மாநில அரசுகளை வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதற்காக இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எங்களுக்கு இந்த பட்டியல் மாற்றம் அப்படின்னு நாங்கள் ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஏற்கனவே ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் இந்த வரலாறு மத்திய மாநில அரசுகளுக்கு நன்றாக தெரியும் அது வருட காலமாக இன்று வரை யாரோ ஒரு ஆங்கிலேய செய்தே ஒரு வரலாற்று பிழைக்காக ஒரு மாபெரும் சமூகமும் ஒரு நெல்லின் மக்கள் ஒரு மாபெரும் சமூகமான தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் பிரிவில் வைத்திருப்பது மத்திய மாநில அரசுகளுக்கு அவமானம் ஏனென்றால் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் தான் பதினெட்டு தொழில்நுட்பத்தை பதினெட்டு சாதிகளை உருவாக்கியவர்கள் பதினெட்டு சாதிகளை உருவாக்கி அவர்களை வாழ வைத்தவர்கள் அனைத்து சாதிகளுக்கும் அனைத்து சாதிகளுக்கும் உணவளித்தவர்கள் தேவேந்திரகுல மிக உயர்ந்த குடியான தேவேந்திர குல வேலாளர்களை பட்டியல் வைத்திருப்பது உண்மையிலேயே மத்திய மாநில அரசுகளுக்கு மிகப்பெரிய அவமானம் என்று நாங்கள் கருதுகிறோம் எங்களை பட்டியலில் வைத்திருப்பதால் பட்டியலில் வைத்து அழகு பார்ப்பதால் இந்த மத்திய மாநில அரசுகள் மிகப்பெரிய ஒரு தவறை செய்து கொண்டிருக்கிறது ஒரு ஆங்கிலேயர் அரசு விவரம் தெரியாத ஒரு தவறான விளைவை செய்ததற்காக இத்தனை ஆண்டுகள் உள்நோக்கத்தோடு எங்களை இந்த பட்டியல் பிரிவில் வைத்திருப்பது உள்ளபடியே மிகப்பெரிய அவமான மட்டியில் வச்சு எப்படிப்பட்ட ஆளுகள் அப்படிங்கிற இந்த அரசு நல்லா தெரிஞ்சும் எங்கள் வேண்டுமென்றே இந்த மண்ணில் வைத்திருக்கிறதுனால தான் சாதாரண ஒரு காதிகள் தான் எங்களை சொல்வது தாத்தப்பட்டவர்கள் சொல்வது அதை சார்ந்த ஒரு நடவடிக்கை தான் இந்த ராணுவ மட்டும் இது போன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து நடந்தாங்க இந்த வேலை மத்தியேற்ற முன்னெடுக்கை நடத்தும் எந்த அரசியல் கட்சி நடத்துகிறதோ அந்த அரசியல் கட்சிகளுக்கு தான் எங்களுடைய முழுமையான வாக்கு என்பதை நாங்கள் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம் அனைத்து அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து எங்களுடைய இந்த பட்டியல் மாற்ற கோரிக்கையை நிறைவேற்றுமாறு அனைத்து அரசியல்களும் கேட்டுக்கொள்கிறோம் யார் நிறைவேற்றுறாங்களோ அவங்களே தான் சமீபத்தில் தேனியில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முழு ஆதரவு கொடுத்துருக்காங்க அதை பற்றி உங்களுடைய கருத்து அதுதான் அந்த மக்களை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் இப்போ தெளிவாக தெரிஞ்சுட்டு வராங்க அதை முன்னெடுத்தது

முறையாக ஒரு அரசியல் கட்சி எங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறது அந்த கட்சிக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்மை அதுபோன்று அனைத்து கட்சிகளும் அனைத்து கட்சிகளையும் தேவை கொள்ள வேண்டியர்கள் அனைத்து கட்சிகளையும் தேவை கொள்ள வேண்டிய இருந்தாலும் எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறார்கள் இன்னைக்கு வரைக்கும் இவ்வளோ பெரிய ஒரு